1999 வெளிவந்த காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். நீங்களாம் வந்து காதல் சொல்ல வந்தேன் அப்படின்னு ஒன்னே வேற ஒரு படம் இருக்கு, அந்த படத்தை வந்து நீங்க நினைச்சிடாதீங்க. இது கார்த்திக் இசா கோபிகர் நடித்து திரைக்கு வராத ஒரு திரைப்படம் காதல் சொல்ல வந்தேன். இந்த திரைப்படத்தை செல்வா அவர்கள் தயாரிச்சு இயக்கியிருந்தாரு. இந்த படத்துக்கு இசை தேவா அவர்கள். இந்த படத்திலையும் அழகான இரண்டு பாடல்கள் இருக்கு. துரதிருஷ்டவசமா இந்த திரைப்படம் வெளிவரல. ஆனா பாடல்கள் மட்டும் இன்றளவும் பல இடங்கள்ல ஒலிச்சிட்டு இருக்கு. அதுல முதல் பாடல் செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே அப்படிங்கிற ஒரு பாட்டு. பா விஜய் அவர்கள் வரிகள்ல ஹரிகரன் அவர்கள் பாடின இந்த பாட்டை இப்ப நீங்க கேளுங்க.
செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே,
இதே திரைப்படத்துல பா விஜய் அவர்கள் வரிகள்ல ஹரிகரன் சுஜாதா பாடின சொல்ல வந்தேன் காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
சொல்ல வந்தேன் நான் சொல்ல வந்தேன்.
நண்பர்களே, காதல் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற இந்த படம் வந்து செல்வா டைரக்ஷன் பண்ண ஒரு படம். ஆனா இதே பெயர்ல வந்து பூபதி பாண்டியன் அவர்கள் இயக்கத்துல 2010 ஒரு படம் வெளிவந்துச்சு.